நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
கரூரில் தலைமை ஆசிரியர் பொய் புகார் அளித்ததாக வாங்கல் காவல் நிலையத்தை முற்றுகையிட்ட ஆசிரியர்கள். கரூர் அருகே உள்ள வாங்கல் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பணியாற்றி வரும் தலைமை ஆசிரியர் சிவராமன் என்பவர் அங்கு பணியாற்றி வரும் கணித ஆசிரியை மலர்விழிக்கு பள்ளிக்கு தாமதமாக வந்ததாக மெமோ வழங்கியதாக கூறப்படுகிறது. இது குறித்து தமிழ்நாடு உயர்நிலை மற்றும் மேல்நிலைப்பள்ளி ஆசிரியர் சங்க கரூர் மாவட்ட செயலாளர் ஆ. மலக்கொழுந்தன் என்பவர் தலைமை ஆசிரியர் சிவராமன் என்பவரிடம் ஓய்வு பெறும் வயதில் உள்ள கணித ஆசிரியை அவர்கள் மீது திட்டமிட்டு மெமோ வழங்கி உள்ளதாக தொலைபேசி மூலம் பேசியுள்ளார். இந்நிலையில் ஆ. மலக்கொழுந்தன் தன்னை மிரட்டியதாக வாங்கல் காவல் நிலையத்தில் சிவராமன் புகார் ஒன்றை அளித்துள்ளார். இதுகுறித்து இன்று திங்கட்கிழமை மாலை 5 மணி அளவில் காவல் நிலையத்தில் விசாரணை நடைபெற உள்ளதாக ஆசிரியர் சங்க நிர்வாகியை காவல்துறையினர் அழைத்துள்ளனர். இதுகுறித்து தகவல் அறிந்த ஆசிரியர்கள் சுமார் 200க்கும் மேற்பட்டோர் வாங்கல் காவல் நிலையத்தில் சுமார் 6 மணி அளவில் திரண்டதாக அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து காவல்துறையினர் தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். பின்னர் இருதரப்பினரும் சமாதானமாக சென்றதால் அமைதியாக ஆசிரியர்கள் கலைந்து சென்றனர். இதனால் அப்பகுதியில் சுமார் 3 மணி நேரத்துக்கு மேலாக பரபரப்பாக காணப்பட்டது. பள்ளி கல்வித்துறையில் பணியாற்றும் தலைமை ஆசிரியர் மற்றொரு ஆசிரியர் குறித்து புகார் அளிப்பதாக இருந்தால் கரூர் மாவட்ட கல்வி அலுவலகத்தில் உள்ள அதிகாரிகளுக்கு புகார் அளிக்காமல் காவல் நிலையத்தில் புகார் அளித்து ஆசிரியர்களை அச்சுறுத்துவதாகவும், +2 தேர்வு நடைபெறும் நேரத்தில் பொய் புகார் அளித்து காவல் நிலையம் வரவழைத்து விசாரணை செய்யும் அளவுக்கு எந்த குற்ற செயலிலும் ஆசிரியர்கள் ஈடுபட்டார்கள் என முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்ட ஆசிரியர்கள் தலைமை ஆசிரியர் மீது குற்றம் சாட்டினர். விரைவில் ஆசிரியர் சங்கங்களை ஒன்றிணைத்து வாங்கல் பள்ளி தலைமை ஆசிரியரை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்த உள்ளதாக தெரிவித்தனர். News 21 Tamil செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் சதீஷ்.